Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் லெபனான் போர் மூளக்கூடிய அபாயம். இஸ்ரேலிய எல்லையில் இருந்து லெபனான் இஸ்ரேல் எல்லையை கடந்து கவன் மூலமாக நெருப்பு எரிகுண்டை வீசும் வேலைகளை இஸ்ரேலில் இருந்து ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய ராணுவம் IDF கூறுகின்ற பொழுது ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக ராணுவம் இல்லாதவர்கள் நடத்துகின்ற தாக்குதல் இது என்று கூறியிருக்கின்றது. இவ்வாறான தாக்குதல்கள் இன்றைய உலகத்தில் வழமையில் இல்லை. உலகத்தில் 1521ஆம் ஆண்டுடன் இத்தகைய கவன் மூலமாக எரியும் குண்டுகளை வீசுகின்ற காலம் முடிவடைந்து விட்டது. இப்பொழுது மிகவும் பிந்திய அறிவு மறுமலர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருந்த ஒரு காலத்தை நோக்கி இஸ்ரேலில் இருந்து இதை வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த பிரச்சனை அறிவு மறுமலர்ச்சிக்கு முந்திய காலத்திற்கு சென்று விட்டது என்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. அதேவேளை இந்த விவகாரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் மிக தீவிரமான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். ஹிஸ்புல்லா அமைப்புடனான ஒரு போரை தொடங்க வேண்டும் என்றும் லெபனான் மீதான முழுமையான போர் ஒன்றை ஆரம்பிப்பதற்கு தாங்கள் திட்டமிட்டு விட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். லெபனானின் தென்புலத்தில் இருந்து ஹிஸ்புல்லாவை முற்றாக விரட்டியடிக்க வேண்டும், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் நடைபெற முடியாத அளவிற்கு பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற பாதுகாப்பு சூனிய வலயம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும் அதற்கான தாக்குதல் நடவடிக்கைகளை இஸ்ரேல் முன்னெடுக்க போவதாகவும் இஸ்ரேலிய பிரதமர் கூறுகின்றார். இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா அமைப்பு 30 ஆளில்லா விமானங்களும் 100 ராக்கெட்டுகளையும் இஸ்ரேலினுடைய தென்புலத்தை நோக்கி ஏவியது. இதனால் பெரிய பாதிப்புகள் இல்லை என்றும் 2 பேர் படுகாயமடைந்தார்கள் என்றும் இஸ்ரேல் கூறுகின்றது. இதற்குள் இஸ்ரேலினுடைய எதிரணியை சேர்ந்த தொழிலாளர் கட்சியை சேர்ந்த ஜெயர் கோலன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். இஸ்ரேல் இவ்வளவு பெரும் போரை நடத்தியும் தன்னுடைய இலக்கை எட்டி தொடவில்லை இன்னமும் என்று கூறியிருக்கின்றார். பணைய கைதிகளை விடுவிப்பது இனி சாத்தியமே இல்லாத நிலைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு போரை கொண்டு சென்று விட்டார். இந்த போர் தொடங்கி 4 அல்லது 5 மாதங்களுக்கு உள்ளாக அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தும் இஸ்ரேலிய பிரதமர் அதை தவற விட்டு விட்டார் என்றும் அவர் கடுமையாக கண்டித்திருக்கின்றார். இந்த போரை எதற்காக நெட்டன்யாகு நடத்தி கொண்டிருக்கின்றார்? தன்னுடைய சொந்த அரசியல் இருத்தலுக்காகத்தான் நடத்துகின்றாரே அல்லாமல் இதற்காகத்தான் இந்த நாட்டில் இருக்கும் ஆண் பெண் இருபாலரையும் போர்க்களத்தில் அவர் பலி கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைப்போம் என்று கூறிய இஸ்ரேல் இதுவரை தன்னுடைய இலக்கை தொடவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சிகள் இப்பொழுது பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு எதிராக போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றன.
போரில் உரிய வெற்றி கிடைக்காத காரணத்தினால். இதற்கிடையில் ஜெர்மனியினுடைய ஹம்பர்க் துறைமுகத்தில் 35 தொன் அளவிலான கொக்கைன் போதவஸ்து பிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பெறுமதி 30 பில்லியன் யூரோக்களாகும். மிகப்பெரிய தொகை பிடிபட்டிருக்கின்றது. அன்னாசி பழ பெட்டிகளுக்கு இடையே மறைத்து கடத்தி வரப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் லெபனான் இருதரப்பிற்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த முறுகல் மிக மிக கவலை தருவதாக அமெரிக்க தரப்பில் இருந்து மேத்யூ மில்லர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலின் நோக்கம் ஹிஸ்புல்லாவை அழிப்பதென்றாலும் இப்பொழுது மிக பெரும் சூறாவளி ஒன்று உருவாகி கொண்டு இருக்கின்றது. காசாவில் ஏற்பட்டிருக்கும் கடுமையான நிலையில் இஸ்ரேல் லெபனானுக்குள்ளும் நுழையுமாக இருந்தால் பலத்த சுமையாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பில் 1 லட்சத்திற்கு மேல் நன்கு பயிற்றப்பட்ட படையினர் இருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலினுடைய வரவிற்காக ஹிஸ்புல்லா காத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகளை தாங்கள் நேருக்கு நேர் சந்திக்க தயார் என்றும் ஹிஸ்புல்லா அமைப்பு கூறியிருக்கின்றது. இதனால் இஸ்ரேல் இருதலை கொள்ளி எறும்பு போல இரண்டு பக்கமும் போர் புரிய வேண்டிய நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமரோ பெரும் தவறுகள் பல திக்குகளில் நடந்துவிட்டது, இவற்றை வெல்ல வேண்டுமாக இருந்தால் பெரும் போர்களை நடத்தாமல் வெல்ல முடியாது என்று கூறுகின்றார். ஆனால் நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது இஸ்ரேலிய பிரதமர் கூறுவது போல பெரும் போர் வராது என்றும் அமெரிக்கா பிரான்ஸ் இரு நாடுகளும் பின்னணியில் இருந்து பலத்த அழுத்தங்களை ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் வழங்கி வருகின்றன. பிரான்சினுடைய குடியேற்ற நாடுதான் லெபனான். லெபனானில் தான் ஹிஸ்புல்லா இருக்கின்றது. எனவே பிரான்ஸ் அந்த வழியால் நெருக்கடியையும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு நெருக்கடியையும் கொடுத்து இந்த பெரும் போருக்குள் தள்ளவிடாமல் தடுப்பதில் பெரும் முயற்சியை எடுத்து வருகின்றார்கள். அதேவேளை ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராகிய டெலிப் சமி அப்டலா இஸ்ரேலினுடைய தாக்குதலால் கடந்த செவ்வாய்க்கிழமை கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எனவே விவகாரம் காசாவை விட்டு வேறொரு இடத்தில் சூழ்கொண்ட மேகமாக வெடித்து சிதறப்போவதை காண முடிகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.